Tamil Finance நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, டெர்ம் இன்சூரன்ஸ், வாழ்க்கை காப்பாற்றி திட்டம். யாரோட வாழ்க்கை காப்பாற்ற போகிறோம் வாங்க பார்க்கலாம். யாரோட வாழ்க்கையும் இல்லைங்க, உங்கள் குடும்பத்தோட வாழ்க்கை. சிங்கிள் ஏர்னிங் பர்சனாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் ஏர்ன் பண்ணுறீங்க, உங்களை நம்பி தான் உங்கள் குடும்பம் இருக்குது. எதிர்பாராத விதமாக உங்கள் குடும்ப உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா உங்கள் குடும்பத்தோட நிலைமை என்ன ஆகும், உங்கள் குழந்தைகளோட படிப்பு என்ன ஆகும்? இந்த மாதிரி எந்த ஒரு கஷ்டமும் உங்கள் குடும்பம் படக்கூடாது. நீங்கள் போனதுக்கப்புறமும் உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கணுங்கிறதுக்காக தான் டெர்ம் இன்சூரன்ஸ் எடுக்க சொல்கிறேன். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். ஒரு தலைவர், குடும்பத் தலைவர் இருக்கார், ஒரு ஐம்பதாயிரரூபா சம்பாதிக்கிறாரு. அவரை நம்பி தான் அவங்க குடும்பம், அவங்க ஒய்ஃபு, ரெண்டு குழந்தைங்க படிப்பு எல்லாமே இருக்குது. அவருக்கு சடனாக ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயோ இல்லை இயற்கையாகவோ இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவரையே நம்பிட்டு இருந்த அவங்க குடும்ப நிலைமை என்ன ஆகும்? இதே அவர் இன்சூரன்ஸ் போட்டிருந்தாருன்னா அவர் காலத்துக்கு அப்புறமும் அவரால் அவங்க குடும்பம், அவங்க குழந்தைங்க படிப்பு யார்கிட்டையும் கையேந்தி நிற்க தேவையில்ல, எதுக்காகவும் நிற்க போகிறதில்ல. அவங்களோட படிப்பு நல்லபடியாக போகும். ஸோ அதுக்காக தான் டெர்ம் இன்சூரன்ஸ் எடுக்க சொல்கிறது. காமனாக ஒரு மூட நம்பிக்கை இருக்குது, டெர்ம் இன்சூரன்ஸ் எடுத்தால் இறந்துருவோம், நான் செத்ததுக்கு அப்புறம் வ வர பணம் உனக்கு தேவையா, அதை வச்சு நீ சந்தோஷமாக வாழ்ந்துருவியா, அப்போ பணம் தான் முக்கியமா, நான் இல்லையா? இது எனக்கு புரியல. நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் இந்த மாதிரி டெர்ம் இன்சூரன்ஸ் பற்றி நான் சொல்லியிருக்கேன். அதில் ஒரு பத்து பேர் சொல்லியிருக்காருன்னா ஒரு மூணு பேர் வந்து இந்த இது சொல்கிறாங்க. நான் போனதுக்கப்புறம் என் குடும்ப பணத்தை வச்சு என்ன பண்ண போகிறாங்க, நான் நான் செத்து அவங்களுக்கு வர பணம் தேவை, இது என்ன எனக்கு புரியல. ஒரு ப்ரிகாஷன் தான், எதுவும் ஆக போகிறது இல்லை. இன்கேஸ் ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா உங்கள் குடும்பம் யார்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கக்கூடாது. உங்கள் படிப்பு, உங்கள் குழந்தைங்க படிப்பு எதுவும் எதற்காகவும் நிற்கக்கூடாது. நீங்கள் போனதுக்கப்புறமும் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், தலை நிமிர்ந்து நிற்கணுங்கிறதுக்காக தான் டெர்ம் இன்சூரன்ஸ் எடுக்க சொல்கிறது. டெர்ம் இன்சூரன்ஸுங்கிறது இப்போ ஒரு முப்பது வயசுன்னு எடுத்துக்கோங்க. முப்பது வயசில் நீங்கள் டெர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க, ஒரு முப்பது வருஷத்துக்கு எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த முப்பதுனா முப்பது வருஷம் ஆட் பண்ணிங்கன்னா அறுபது வயசு. அதுக்கு மேலே உங்களுக்கு டெர்ம் இன்சூரன்ஸ் தேவையில்லை. ஏன்னா டெர்ம் இன்சூரன்ஸோட நோக்கமே சம்பாதிக்கிறவர் இறந்துட்டாருன்னா அவங்கள நம்பி இருக்கிற குடும்பத்துக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன ஆகுங்கிறது தான். நீங்கள் ஒரு அறுபது வயசுங்கும் போது நீங்கள் ரிட்டையர் ஆ ஆயிருப்பீங்க. ஸோ அந்த வயசு, சம்பாதிக்கிற வயசில் உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா உங்களை நம்பி இருக்கிற குடும்பம், உங்கள் உங்களைய நம்பி இருக்கிற குழந்தைங்களோட படிப்பு எதுவும் எக்காரணத்தை கொண்டு நிற்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் டெர்ம் இன்சூரன்ஸ். நீங்கள் அதை எடுத்தீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் ஏதாவது அசம்பாவிதம் ஆயிடுச்சுன்னா ஒரு ஐம்பது லட்சம் இல்லை ஒரு கோடி ரூபாய்க்கு நீங்கள் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோ. அந்த ஒரு கோடி ரூபாய் உங்கள் குடும்பத்துக்கு போய் சேரும். அந்த ஒரு கோடி ரூபாவும் நீங்கள் எப்படி போகணுங்கிறத பிளான் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு கோடி ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தைங்க இப்போ ஒரு பதினஞ்சு வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு பதினெட்டு வயசுக்கு அப்புறம் தான், பதினெட்டு வயசுக்குன்னா அவங்க காலேஜ் படிப்புக்கு தான் அந்த பணம் போகணும்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். ஒரு முப்பது பர்சன்டேஜ் ஒய்ஃபுக்கு, ஒரு முப்பது பர்சன்டேஜ் ஃபஸ்ட் குழந்தைக்கு, ஒரு முப்பது பர்சன்டேஜ் செகண்ட் குழந்தைக்கு, ஒரு டென் பர்சன்டேஜ் பேரண்ட்ஸ்க்கு, இந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணால் பிரிச்சுக்கலாம். யாருக்கு எப்பப்போ கொடுக்கணுங்கிறத கூட நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். டேர்ம் இன்சூரன்ஸில் நீங்கள் ஒன்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா அதன்படி தான் அங்கே போகும். இத்த அதை கூட இப்போ ஒரு ஒரு கோடி ரூபாய் இருக்குது, பத்து லட்ச ரூபாய் ஒன் இயரில் ரிலீஸ் பண்ணுங்கள், அடுத்த பத்து லட்ச ரூபா அடுத்த நெக்ஸ்ட் இயரில் ரிலீஸ் பண்ணுங்கள், அடுத்த பன்னெண்டு ப ஒரு பத்து லட்ச ரூபா குழந்தை க பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் உங்களோட பெனிஃபிட்டுக்கு என்ன, உங்கள் குடும்பம் எப்படி அவங்க எப்படி இருப்பாங்கங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். இப்போ நல்லா அவங்க ஃபினான்ஸை லீட் பண்ணிட்டாங்கன்னா ஓகே. இதுலேயும் ஒரு விஷயம் கவனிக்கணும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டாலும் அதை உங்கள் குடும்பம் பயன்படுத்துகிற விதம் ஒன்று இருக்குது. ஒரு ஒரு கோடி ரூபாய் கொண்டு போய் விட்டுக்கா உங்கள் கையில் கொடுத்தா அந்த ஒரு கோடி ரூபாய் அவங்க பத்திரமா பார்த்துப்பாங்களாங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. உங்களுக்கு தான் தெரியும் உங்கள் குடும்பத்தை பற்றி. ஸோ உங்கள் ஃபேமிலி நல்லா ஃபினான்ஸை ஹேண்டில் பண்ணுவாங்கன்னா நீங்கள் ஒரே ஸ்பாட்டாக கொடுக்கலாம். இல்லை அவங்களால அவ்வளோ பணத்தை ஹேண்டில் பண்ண முடியாதுன்னா நான் சொன்ன மாதிரி குழந்த பதினெட்டு வயசுக்கு ஆனதுக்கப்புறம் இல்லை ஃபஸ்ட் இயர்ஸ் இவ்வளோ கொடுங்க, செகண்ட் இயர் இவ்வளோ கொடுங்க, பார்ட் பார்ட்டாக பணத்தை பிரித்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நீங்கள் இறந்ததுக்கு அப்புறமும் உங்கள் குடும்பத்தை நீங்கள் கைட் பண்ணலாம். இந்த மூவியில் பார்ப்போம் இல்லைங்களா, சிடிலாம் கொடுப்பாங்க அப்பா பையனுக்கு ஃபஸ்ட் சிடி செகண்ட் சிடி அந்த மாதிரி. அவர் இறந்ததுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தை பையனை ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் உங்கள் காலத்துக்கு அப்புறமும் உங்கள் குடும்பத்தை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணலாம். டேர்ம் இன்சூரன்ஸை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். ப்ரீமியம் எவ்வளோ, கவரேஜ் எவ்வளோ, இயர்லி எவ்வளோ கட்டணும், எந்த வயசில் க நம்ம இன்சூரன்ஸ் எடுக்கலாம், இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டேர்ம் இன்சூரன்ஸ் நீங்கள் எடுப்பீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.